அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி கடந்த பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோவை மாநகரில் கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் சார்பில் நடைபெற்ற கல்வி திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த விழாவில் மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கிய கோவை தொழிலதிபர் மரியாதைக்குரிய முத்துக்குமார் அவர்கள் மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கிய இனிய தருணம் இது.
அனைவருக்கும் காலை வணக்கம். கல்வியால் மட்டுமே இந்த சமுதாயத்தை முன்னேற்ற அடைய செய்ய வேண்டும், செய்ய முடியும் என்று தாய் தந்தை தாயை இழந்தவர்கள், தந்தையை இழந்தவர்கள் மாணவ மாணவிகளை தொடர்ந்து இருபத்தாறு ஆண்டு காலமாக கல்விக்காக ஊக்கத்தொகை ஊக்கத்தொகை அளித்து அவர்கள் அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் இந்த மன்றத்தின் நிறுவனர் ஐயா காசிமைந்தர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரே ஃபேனை ஃபேனை இங்கே இருக்கு. இங்கே ஒன்று ஒன்றா.
ஆயிரம் ஏழை மாணவர்கள், ஆயிரம் பட்டதாரிகள், இதுதான் இந்த மன்றத்துடைய தாரக மந்திரம். சென்ற ஆண்டு முதல் வந்து இந்த மன்றத்துடைய வியூகத்தை கொஞ்சம் மாத்திக்கிச்சு. நம்ம சமூகத்தில் இருக்கிறவங்க ஏழை மாணவர்களை கிரீமி லேயர்ஸ், அதாவது டாப்பர்ஸ், தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து படிப்பு முடிக்கிற வரைக்கும் அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகங்கிற முயற்சியை எடுத்து சென்ற ஆண்டு வந்து இந்த கல்வி திருவிழாவை வித்தியாசமாக நடத்தினது. இந்த ஆண்டு வந்து இது ரெண்டாவது ஆண்டு. இந்த தேவேந்திர இலக்கிய மன்றத்தால் இந்த சமூகத்தில் நூற்றம்பது இந்த ஆண்டு நூற்றம்பது மாணவ மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட முத்துக்கள் தான் நீங்கள். இப்ப வந்து வாழ்த்துறை வழங்குறப்ப ஐயா திரு வேலு அவர் வந்து வரிசையா ஒவ்வொருத்தரையும் பத்தி படிச்சாரு. ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்ன படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க ஆசை என்னங்கிறத வந்து கோடிட்டு காமிச்சாங்க. இந்த நூத்தி ஐம்பது பேரும் வந்து இன்னைக்கு வந்திருக்கிறவங்க இந்த தேவேந்திர இலக்கிய மன்றத்துடைய வளையத்துக்குள்ள வந்துடுறீங்க. நீங்க உங்க தாய் தந்தையை உங்களை கவனிக்கிறாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இலக்கிய மன்றம் உங்களுடைய வளர்ச்சியை தொடர்ந்து கண்காணிச்சுட்டு இருக்கும். இது வந்து உங்களுக்கு கிடைச்ச பாக்கியம். பத்தாவது பன்னெண்டாவது ஏறத்தாழ முப்பது நாற்பதாயிரம் பேர் இந்த சமூகத்தில் சேர்ந்தவங்க இன்னைக்கு இந்த வருஷம் தேர்வு பெற்றிருப்பாங்க. ஆனா நூத்தம்பது பேர் தான் நீங்க தான் இன்னைக்கு நீங்க தான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
நீங்க வந்து வெற்றி பெறணுங்கிறதுக்காக தான் இங்க, அஹ், உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணுங்கிறது தான் இந்த மன்றத்துடைய நோக்கம். அதுக்காக தான் இங்க மேடையில் இருக்கிறவங்க இத்தனை பேர். இவங்கெல்லாம் சாதாரண குடும்பத்துல பிறந்து இன்னைக்கு இந்த உச்சத்துக்கு வந்திருக்காங்க. இவங்களை விட நீங்க மேல வரணுங்கிறது தான் ஆசை. மாணவர்களான நீங்க லட்சியத்தை மட்டும் வச்சுக்கோங்க. லட்சியம் இல்லாத வாழ்க்கை வந்து துடுப்பு இல்லாத படகு போல. லட்சியம் வேண்டும். அந்த லட்சியத்தை அடைக்கணும்னா வந்து நாலேஜை கெயின் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்களுடைய அ- அறிவுத்திறனை வந்து வளர்த்துக்கிட்டே இருங்க. நம்பிக்கை வைங்க. யார் மேலே நம்பிக்கை வைக்கணும்? உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வெற்றி பெற முடியும். முயற்சி, நம்பிக்கை இருந்தாலும் ம- மட்டும் பத்தாது, முயற்சி வேணும். நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா அது வந்து விடாமுயற்சின்னு இந்த உலகம் சொல்லும். நீங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் இவங்க வி- விடாமுயற்சின்ட்டு. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஒரு அரசன் வந்து ஒரு அஹ், பரிசு, அந்த கோட்டையில் இருக்கிற கதவை திறந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பரிசு கொடுக்குறேன்னு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. ஒரு கண்டிஷனோட, கதவை திறக்க முடியலன்னா உங்க கை வந்து வெட்டப்படும். யாருமே முன் வரல. ஒரே ஒருத்தர் மட்டும் முன் வந்தார். போனா கை தானே போகுது, உயிர் போகல, இல்லை நான் முயற்சி எடுக்கிறேன்னு போனாங்க, கஷ்டப்பட்டாங்க, திறந்தாங்க. அவங்களுக்கு அரசாளும் தகுதி கிடைச்சது வெற்றி பெற்றனால. முயற்சி முயற்சி இல்லாமல் எதுவுமே வந்து அஹ், நடக்காது. நம்பிக்கை வைங்க. நேரத்தை வந்து வீணடிக்காதீங்க. நேரம் வந்து பொன் போன்றது. காலம் போனால் திரும்பி வராது. இந்தியர்கள் வந்து காலத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அமெரிக்கர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் கணக்கு போடுவாங்க. ஜப்பானியர்கள் வந்து ஒவ்வொரு நொடியும் கணக்கு பண்ணுவான். நொடி, ஒவ்வொரு நொடியும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நொடியினுடைய முக்கியம் வந்து உசேன் போல்ட்டுக்கு தெரியும். நிறைய பேர்த்துக்கு இது அஹ், உசேன் போல்ட்டுனா யாருன்னு தெரி தெரிஞ்சிருக்கும். உசேன் போல்ட் வந்து ஒரு மூன்று வருடம் தொடர்ந்து வந்து தங்கப்பதக்கத்தை அஹ், ஒலிம்பிக்லேயும் ஓட்டப்பந்தயத்தில் நூறு நூறாவது நூறு மீட்ரு, இரநூறு மீட்ரு, நானூறு மீட்ரு ரிலேல தொடர்ந்து ஜெயிச்ச ஆள் உசேன் போல்ட். பத்து செகண்டுக்கு மேலே அதுக்குள்ளே ஓடினா நரம்பே வெடிச்சிடும். ஆனால் அவனுடைய வேர்ல்டு ரெக்கார்டு ஒம்பது புள்ளி அஞ்சு எட்டு. ஒரு நொடியின் மதிப்பு வந்து உசேன் போல்ட்டுக்கு தெரியும். போன காலம் வந்து அஹ், திரும்பி வராது. வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த உலகம் பெருசு. உதவி பண்ணுறதுக்கு இன்றைக்கெல்லாம் நாங்கள் படிக்கிற காலத்துக்குள்ளெல்லாம் வந்து இந்த சமுதாயம் அவ்வளோ உதவி பண்ணல. இன்றைக்கி வந்து உதவி யாருக்கு என்ன கேட்டாலும் உதவி பண்ணுறதுக்கு இந்த சமுதாயம் தயாராக இருக்குது. வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க. வாய்ப்பு பயன்படுத்திக்க இன்னும் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். உங்களுக்கு நிலவில் கால் வச்ச நீல் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி தெரிஞ்சிருக்கும். நீல் ஆம்ஸ் நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து கோ பைலட் தான், ரெண்டாவது பைலட். சேட்டலைட் வந்து நிலாவுக்கு போயிடுச்சு. நிலவுக்கு போன உடனே இங்கேருந்து கீழேருந்து கமாண்ட் வருது குதின்னு. இதுக்கு முன்னாடி இருந்தவர் அவருடைய பஸ் ஆல்ட்ரேட்டுங்கிறவர் தான் ஒரு மெயின் பைலட்டு. அவருக்கு தான் அந்த வாய்ப்பு. அவர் குதிக்கிறதுக்கு தயங்கினார். கவுண்ட் டவுன் அடுத்ததுக்கு சொன்னோடனே நீல் ஸ்ட்ராங் வந்து குதிச்சிட்டார். முதல்ல நீல் ஸ்ட்ராங், ரெண்டாவது கோ பைலட் தான். நீல் ஸ்ட்ராங் குதிச்சிருந்தாலே இந்த உலகம் இன்றைக்கும் நீல் ஸ்ட்ராங்கை தான் தெரியுது. முதல்ல கால் வச்சவனுக்கு தான் மதிப்பு, ரெண்டாவது கால் வச்சவங்களுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. வாய்ப்பு வரும், வாய்ப்பை வந்ததை வந்து பயன்படுத்திக்கங்க. இந்த இலக்கிய மன்றம் உங்களுக்கு தேவேந்திர இலக்கிய மன்றம் வந்து உங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்கு. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் வந்து வெற்றி அட முடியும், வெற்றி அடைய முடியும். மாணவ மாணவிகள் தாய் தந்தை சொல் பேச்சை கேளுங்க. அவங்கள விட உங்களை வேறு யாரும் வந்து உங்களுக்கு வந்து வழிகாட்ட முடியாது. உங்களுடைய முன்னேற்றத்தில் நூறு சதவீதம் தாய் தந்தையர் தான் இருப்பாங்க. மாதா பிதா குரு தெய்வம். குருவாக நீங்கள் இலக்கிய மன்றத்தை எடுத்துக்கங்க. எந்த நேரத்துலையும் கூப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி தாய் தந்தையும் பசங்களுடைய இதுக்கு மதிப்பு கொடுங்க. தட்டி கொடுத்து கொண்டு வந்தீங்கன்னா அவனால் கண்டிப்பாக மேலே வர முடியும். எனக்கு வாய்ப்பளித்த இலக்கிய மன்றத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.